நீங்களும் பாபாவோட பக்தரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Om Sai Ram, Jai Sairam. Shirdi கிராமத்து மக்களுக்கு ஒரு நாள் காலையில் ஓர் அற்புத தரிசனம் கிடைத்தது. அன்று காலை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு வேப்பமரத்தடியில் பதினாறு வயதே நிரம்பிய ஓர் இளைஞர் தியானத்தில் அமர்ந்திருந்த நிலையில் காட்சி தந்து கொண்டிருந்தார். அவர் எந்த நேரத்திலும் அமைதியை இழக்கவில்லை. அவரின் முகம் சாந்தம் நிறைந்ததாக இருந்தது. இரவு பகல் எல்லா நேரமும் அவர் தியானத்திலேயே இருந்தார். புயலோ மழையோ எதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. ஷிரடி மண்ணும் அதில் வளர்ந்த புல் செடிகளும் கொடிகளும் மிகவும் அதிர்ஷ்டம் பெற்றவை. எவ்வித முயற்சியும் இல்லாமலேயே அவற்றுக்கு பாபாவின் ஸ்பரிசம் மிக எளிதாக கிடைத்தது. பாபா என்ற அந்த இளைஞரை கண்டாலும் அவர்களில் ஒரு சிலர் மட்டுமே அந்த இளைஞர் தெய்வாம்சம் பொருந்திய மகான் என்பதை தெரிந்து கொண்டனர். மற்றவர்களையும் அந்த இளைஞரின் அழகும் தேஜஸும் நிரம்பிய தோற்றம் கவரவே செய்தது. அவர்களுள் பாயாஜாபாய் என்ற பெண்மணியும் ஒருவர். பாபாவை பார்த்த மாத்திரத்தில் பாயாஜாபாயின் மனதிற்குள் தாய்மை அன்பு சுரந்தது. ஷிரடிக்கு பாபா வந்து சேர்ந்த ஆரம்ப நாட்களில் ஓர் இஸ்லாமிய பெண்மணி அவருக்கு உணவளித்து வந்தாள். பின்னர் பாபா உணவை பிச்சை எடுக்கத் தொடங்கினார். அப்படி பிச்சை எடுத்து வந்த உணவை தான் மட்டும் உண்ணவில்லை. நாய், பூனை போன்ற ஜீவன்களும் பாபா உண்ணும்போது அவருடைய பாத்திரத்திலேயே உணவை எடுத்து உண்டன. பாபாவும் அந்த ஜீவன்களை தடுக்கவில்லை. அனைத்து ஜீவராசிகளும் இறைவனையே கண்ட ஒப்பற்ற மகான் அவர். அனைத்து ஜீவன்களையும் தம்மை போலவே நேசித்த பாபாவின் நடைமுறைகள் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருந்தது.
அவர் பிச்சை எடுக்கும் முறைகளும் அப்படியே இருந்தன. பாபா சில நாட்களில் சில வீடுகளில் மட்டும் பிச்சை எடுத்தார். சில நாட்களில் மதியம் வரை எடுத்தார். அது மட்டுமல்லாமல் அவர் எல்லோர் வீடுகளிலும் பிச்சை கேட்பதில்லை. யாராவது தாமாக முன்வந்து அளிக்க நினைத்தாலும் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர் உணவை பிச்சையாக தன் மூலம் அவர்களின் பாவங்களை வாங்கிக் கொண்டார். அவருக்கு உணவளித்தவர்கள் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் இல்லத்திலிருந்தபடியே இல்லற கடமைகளை செய்தபடியே தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை. ஷீரடியில் திருமதி பாயாஜாபாய் என்ற பெண்மணி ஒருவர் இருந்தார். அவர் பாபாவை தன் மகனாகவே கருதினார். தினமும் மத்தியான நேரத்தில் பாபாவுக்கு கொடுப்பதற்காக ஒரு கூடையில் பழங்கள், ரொட்டி, காய்கறிகள் போன்றவற்றை தன் தலையில் சுமந்து கொண்டு செல்வார். பாபா ஓரிடத்தில் நிற்காமல் திரிந்து கொண்டே இருப்பதால் பாயாஜாபாய் பாபாவை தேடி காடுகளில் அலைவார். வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் பாபாவை தேடி கண்டுபிடித்து அவருக்கு உணவு வழங்குவார். அதற்கு பிறகேதான் சாப்பிடுவது என்ற வழக்கத்தை கொண்டிருந்தார் பாயாஜாபாய். தம்மிடம் அந்த பெண்மணி கொண்டிருக்கும் அன்பின் மிகுதியால் பாபா அவரை தன் தாயாகவே ஏற்றுக்கொண்டார். ஒரு கட்டத்தில் அவரை மேலும் அலையவிட விரும்பாத பாபா துவாரகா மாயிலேயே தங்கத் தொடங்கினார். பாயாஜாபாய் பாபாவை தேடி காடுகளில் அலையும் நிலையும் மாறியது. பாயாஜாபாய் தம்மிடம் கொண்டிருந்த அளவற்ற அன்பின் காரணமாக அவரை தன் தாயாக ஏற்றுக்கொண்டதுடன் அவருடைய மகன் தாத்யாவுக்கும் பல வகைகளில் அருள் புரிந்திருக்கின்றார். Om Sai Ram. ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.